வருவதற்கு முன்பு கீபோர்டு என்றால் இசைக்கருவியை நினைக்க தோன்றும், மவுஸ் என்றால் எலியை நினைக்க தோன்றும். ஆனால் எப்போது கம்ப்யூட்டர் வந்ததோ அப்போதிலிருந்து கீபோர்டு மவுஸ் என்றால் கணினியின் அத்தியாவசிய உள்ளீடு சாதனங்களை நினைவுபடுத்துகிறது. கம்ப்யூட்டர்ல ரொம்ப முக்கியமான பாகம்னா அது கம்ப்யூட்டர் கீபோர்டு. அதுதான் ரொம்ப முக்கியமான அடிப்படையான இன்புட் டிவைஸ். அந்த கீபோர்டு மூலம்தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா சாஃப்ட்வேர்ஸ், வெப்சைட்ஸ், ப்ரோக்ராம்ஸ் உருவாக்குறதுக்கு இந்த கீபோர்டு தான் அடிப்படை காரணம். ஒரு நார்மல் கம்ப்யூட்டர் கீபோர்டில் 110 கீஸ் இருக்கும். கீபோர்டில் பல வகைகள் இருக்குது. முதலாவது எர்கோனாமிக் கீபோர்டு. இந்த கீபோர்டில் 2 செட் ஆஃப் கீஸ் இருக்கும். அதுக்கு நடுவுல இடைவெளி இருக்கும். இந்த வகையான கீபோர்டுகளை அதிகமா கீபோர்டு உபயோகப்படுத்துபவர்கள் உபயோகப்படுத்துவார்கள். இந்த வகை கீபோர்டு உபயோகப்படுத்துவதற்கு எளிமையாகவும் கைகளுக்கு குறைந்த அழுத்தத்தையும் தருவதாகவும் இருக்கும். அடுத்து XT keyboard. இந்த வகை கீபோர்டுகள் பழைய கால IBM 8086, 8088, XT286 ஆகிய கம்ப்யூட்டர்களில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து PS/2 keyboard. இது 1990களில் கம்ப்யூட்டர் கீபோர்டை கம்ப்யூட்டருடன் இணைப்பதற்காக பர்சனல் சிஸ்டம் வகையைச் சேர்ந்த PS2 connector மூலம் PS2 ஜாக்கில் இணைக்கப்படும் கீபோர்டு ஆகும். அடுத்து மல்டிமீடியா கீபோர்டு. இந்த வகை கீபோர்டு மல்டிமீடியா டிசைனர்களால் அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் multimedia application launcher, volume controller, mute button ஆகியவை இருக்கும். அடுத்து இன்டர்நெட் கீபோர்டு. அதிகமாக இன்டர்நெட் பயன்படுத்துபவர்கள் இந்த வகை கீபோர்டுகளை உபயோகப்படுத்துகின்றனர். அடுத்து USB keyboard. இந்த வகை கீபோர்டுகள் USB பின்னுடன் PS2 பின்னுக்கு பதிலாக USB பின்னுடன் இருக்கும். Wireless keyboard. இதற்கு இன்னொரு பெயர் கார்ட்லெஸ் கீபோர்டு. இந்த வகை கீபோர்டுகள் பேட்டரியில் இருந்து வரும் எலக்ட்ரிசிட்டி மூலமாக வயர் இல்லாத கீபோர்டுகளை கம்ப்யூட்டருடன் இணைத்து செயல்படும். அடுத்து கேமிங் கீபோர்டு. அதிகமாக கம்ப்யூட்டர் விளையாடுபவர்கள் இந்த வகையான கீபோர்டுகளை உபயோகப்படுத்துகின்றனர். அடுத்து மெம்பரேன் கீபோர்டு. இந்த வகையான கீபோர்டுகள் ரொம்ப அதிகமாக உபயோகப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு கீக்கு நடுவே இடைவெளி கிடையாது. அதனால் தவறுதலாக நீரோ ஏனைய திரவங்களோ இந்த கீபோர்டுல கொட்டினா எந்த ஆபத்தும் நேராது.
கீபோர்டுகள் எவ்வளவு முக்கியமோ அதற்கு சற்றும் குறையாமல் மவுஸ்களும் முக்கியமான இன்புட் டிவைஸ் ஆகும். இப்போது மவுஸ்களின் வகைகளை பற்றி பார்ப்போம். முதலாவதாக மெக்கானிக்கல் மவுஸ். இதற்கு இன்னொரு பெயர் பால் மவுஸ். 1972 பில் இன்ஜினியர் என்பவரால் இந்த வகையான மவுஸை கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் உள்ளே ரப்பர் பாலும் சக்கரங்களும் இணைக்கப்பட்டிருக்கும். அது மேலே, கீழே, வலது, இடது என எல்லா திசைகளிலும் நகரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக ஆப்டிக்கல் மவுஸ். ஆப்டிக்கல் மவுஸ் என்பது லைட் எமிட்டிங் டயோட் மூலமாக டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங் மூலமாக மவுஸை இயக்க செய்வதாகும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது USB mouse. USB mouse என்பது PS2 இணைப்பு இல்லாமல் USB board மூலமாக கனெக்ட் பண்ணக்கூடிய மவுஸ் ஆகும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய மவுஸ் ட்ராக் பால் மவுஸ். இதில் உள்ள உருண்டை வடிவிலான பந்தை விரல்களினாலும் உள்ளங்கையினாலும் இதை இயக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மவுஸ் வயர்லெஸ் மவுஸ். இதற்கு இன்னொரு பெயர் கார்ட்லெஸ் மவுஸ் என்பதாகும். இது ரேடியோ ஃப்ரீக்வன்சி, அதாவது RF technology மூலமாக அது செயல்படுகிறது. இந்த RF technology மூலமாக இந்த கம்ப்யூட்டருடன் இந்த மவுஸ் இணைந்து செயலாற்றும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது G stick mouse. இது ஒரு பென்சிலை போல இருக்கும். இது வெப் ப்ரௌசிங் மற்றும் ஆபீஸ் ஒர்க்குக்காக இதை உபயோகப்படுத்தலாம். ஒரு பாரம்பரிய மவுஸ் என்னென்ன வேலை செய்யுமோ அதை இந்த மவுஸ் எளிமையாக செய்யும்.
லேட்டஸ்டாக virtual mouse and virtual keyboard வந்திருக்கு. லேசர் ப்ரொஜெக்ஷன் மூலமாக இந்த விர்ச்சுவல் கீபோர்டும் விர்ச்சுவல் மவுஸும் ஒர்க் ஆகுது.
காலத்து கீபோர்டு. இதுக்கு பேர் வந்து PS2 கீபோர்டுன்னு சொல்லுவாங்க. பர்சனல் கம்ப்யூட்டர் 2 கீபோர்டு. இந்த கீபோர்டில் பார்த்தீங்கன்னா இதான் PS2 connector. இந்த கனெக்டரை வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இதை எடுத்து இந்த இதில் PS2 connector இருக்கும். அந்த கனெக்டரில் நம்ம அந்த சாக்கெட்டில் உள்ள சொருகிக்கலாம். இதை கனெக்ட் பண்ணணும். இதுதான் PS2 connector. இப்படி கொண்டு போய் இதில் கனெக்ட் பண்ணணும். அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி கனெக்டர் தான் யூஸ் பண்ணி இந்த கீபோர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்காக இந்த மாதிரி கீபோர்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்தது இந்த கீபோர்டு. இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்டர்நெட் கீபோர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டுக்கு உள்ள எல்லா பட்டன்ஸ் இருக்கு பாருங்க. Back, forward, stop, refresh, search, இன்டர்நெட்டுக்கு உள்ள எல்லா விஷயங்களுமே இந்த கீபோர்டில் இருக்கும். ஸோ இது ரொம்ப அட்வான்ஸ்டான கீபோர்டு. இந்த கீபோர்டு வந்து ரொம்ப இன்டர்நெட் சம்மந்தமாக நம்ம இது பண்ணோம்னா இந்த கீபோர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து எப்படின்னா PS2 socket மூலமாக தான் வந்திருக்குது. இந்த சாக்கெட்டை இதை வந்து நீங்கள் டைரெக்டாக இந்த கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அதுக்கு அடுத்து வந்த கீபோர்டு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த கீபோர்டு பாருங்கள். இந்த கீபோர்டு வந்து இது பாருங்கள், இது வந்து நார்மல் கீபோர்டு மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் மெயின் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் USB இருக்குது பாருங்கள், USB connector. இது வந்து அட்வான்ஸ்ட் கனெக்டர். இந்த USB connector, இந்த அட்வான்ஸ் USB கனெக்டரை இந்த USB சாக்கெட்டில் இந்த இடத்துல நம்ம வந்து சொருகிக்கலாம். USB cable இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், யூஎஸ்பியில் உள்ளே சொருகி விட்டுக்கலாம். ஸோ இதுதான் பாருங்கள், இது USB. இது மவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மவுஸ் இருக்குது. திருப்பி எடுத்துக்கலாமா? கட் பண்ணி. இது பேர் மெக்கானிக்கல் மவுஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் PS2 connector மெத்தடாலஜியில் தான் இருக்குது. இந்த PS2 connector இதை வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த இதில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த PS2 இதில் கேபிளில் இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் மவுஸுக்குள்ள பின்னு, இது வந்து கீபோர்டுக்குள்ள பின்னு. PS2 அந்த கலர் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். மெக்கானிக்கல் மவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது என்ன மெத்தடாலஜியில் இருக்குன்னா, இதில் பாருங்கள், இந்த பால் இருக்கும், உள்ளே வந்து வீல்ஸ் இருக்கும், உள்ள இது உள்ளுக்கு வீல்ஸ் இருக்குது, இந்த பால் இருக்கு இல்லையா, இந்த பாலில் அந்த மவுஸ் பேடில் வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணும்போது, நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டாப் பாட்டம் லெஃப்ட் ரைட் இதில் எப்படி ஸ்க்ரோல் பண்ணாலும் இது இருக்கும். இந்த மவுஸில் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் இது இருக்குது பாருங்கள், இது ஸ்க்ரோலிங் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இது லெஃப்ட் கிளிக் ரைட் கிளிக் ரெண்டு கிளிக்ஸும் உள்ள ஒரு மவுஸ். நெக்ஸ்ட் இதுக்கு அடுத்தது செகண்ட் டைப் ஆஃப் மவுஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்டிக்கல் மவுஸ்ன்னு சொல்லுவாங்க. லைட் எமிஷன் ரேடியேஷன் மூலமாக இந்த மவுஸ் ஒர்க் ஆகுது. இதுவுமே PS2 connector மூலமாக உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா இது left click right click scrolling இருக்குது. இதில் லைட் எரியும். இந்த லைட் சென்சார்ஸ் மூலமாக இந்த மவுஸ் ஒர்க் ஆகுது. இதில் ரெட் லைட் எரியும், இதோட லைட் மூலமாக இந்த சென்சார் மூலமாக இந்த மவுஸ் ஒர்க் ஆகுது. இதுக்கு அடுத்து அட்வான்ஸான மவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே LED type of mouse, LED mouse இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே left click right click scrolling எல்லாமே இருக்குது, எல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்க்ரோலிங் எல்லாம் இருக்குது. இதில் வந்து USB connector இருக்குது பாருங்கள், USB connector. இதுக்கு முன்னாடி பார்த்த மவுஸ்லாம் வந்து நீங்கள் PS2 connector இருந்தது. இது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி. இது USB கனெக்டரோட உள்ள மவுஸ். Thank you. இதுதான் ஃப்ளாப்பி பாக்ஸு, இது வந்து ஃப்ளாப்பி டிஸ்க்ஸு. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளாப்பி டிஸ்க் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாக்கெட் உள்ள ஃப்ளாப்பி டிஸ்க் டிரைவில் போடும்போது இது ஓப்பன் ஆகும். அப்புறம் அந்த ரீடர் வந்து ரீட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் லாக் ஆகி, இந்த இதில் லாக் ஆகிட்டு இதில் வந்து ரீட் ஆகும். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீட் ரைட் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் சப்போஸ் ஏதாவது திருப்பி ரைட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அதுக்காக ஸ்பெஷலைஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ரீட் ரைட் ஆப்ஷன்ஸ்.
இப்போ பாருங்கள், இதுதான் ஃப்ளாப்பி டிஸ்க்கு. இதில் அப்படி உள்ளே போட்டு ப்ரெஸ் பண்ணிடலாம். திருப்பி இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெளியில் எஜெக்ட் ஆகி வந்துடும். இப்படி தான் வந்து நார்மலாக ஃப்ளாப்பி டிஸ்க் வந்து ஆக்சஸ் ஆகும். இது ஃப்ளாப்பி டிஸ்க். இதோட சைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான சைஸ் தான். இப்போ நம்ம வந்து எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்லாம் ஜிபி டெராபைட் வரைக்கும் நமக்கு போயிருக்குது. இது ஃப்ளாப்பி டிஸ்க் வந்து ரொம்ப கம்மியான சைஸு, எம்பிஸில் தான் இது வந்து இருக்கும். கட் பண்ணிக்க. ஃப்ளாப்பி டிஸ்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான சைஸ் தான் இருக்கும். இது பாருங்கள், 1.44 MB தான் அந்த அதோட சேவிங் சைஸ். முன்னாடி ஒரு ஃப்ளாப்பி டிஸ்க் இருந்தது, அது ஒரு மாதிரி அட்டை மாதிரி இருக்கும். அது இதோட கம்மியான சைஸு. இது second generation of floppy disk. அதுக்கு அடுத்தது வந்தது தான் சிடி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து CD drive, CD disc, compact டிஸ்க்னு சொல்லுவாங்க. இது பேர் காம்பேக்ட் டிஸ்க்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 700 MB தான் இது ஸ்டோர் ஆகும். 700 MB store ஆகும். இது வந்து நார்மலாக கம்ப்யூட்டரில் அந்த சிடி டிரைவ் இருக்குது பாருங்கள். இந்த சிடி டிரைவில் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அந்த சிடி டிரைவில் இதை உள்ளே இன்சர்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இதோட சைஸ் வந்து 700 MB. இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 52x speed. நார்மலாக இந்த ஸ்பீடில் தான் இது ரைட் ஆகும். டிவிடி இப்போ பார்த்தீங்கன்னா 4.7 GB வரைக்கும், 4.7 GB வரைக்கும் இது வந்து ரைட் ஆகும். இது வந்து ரீடு ஒன்லி, அதாவது இப்போ நீங்கள் இதை ஃபஸ்ட்டு டைம் மட்டும் இதில் காப்பி பண்ணிவிட்டு இதை ரீட் மட்டும் பண்ணுறதுக்காக உள்ள டிவிடி. இதில் ரீட் ரைட் டிவிடி இருக்குது, ரீட் ரைட் சிடி இருக்குது. அதை வந்து என்னென்னா திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை அழிச்சிட்டு திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 4.7 GB உள்ள டிவிடி. ஸோ இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம்னா floppy disk, CD and DVD. இதுதான் எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் டிவைசஸ் நம்ம கம்ப்யூட்டரில் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்னு சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க். இது வந்து பாருங்கள், இது எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு. இந்த எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சாக்கெட் இருக்குது. இந்த சாக்கெட்டை இதில் இது பண்ணிக்கலாம். இது அப்படியே ரெண்டு யூஎஸ்பி பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு யூஎஸ்பி பாயிண்ட்டோட இந்த கம்ப்யூட்டரில் இங்கே யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். யூஎஸ்பி போர்ட்டில் you can connect. So இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா 250 GB வரைக்கும் இது ஸ்டோர் பண்ணிக்கலாம். 250 GB. இது வந்து எக்ஸ்டர்னல் டிவிடி ரீட் ரைட் பண்ணுறது. இப்போ நார்மலாக நம்மளோட கம்ப்யூட்டரில் வந்து இங்கே இருக்குது பாருங்கள், டிவிடி ரைட்டர் இருக்குது. இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது இல்லாட்டி நம்மளோட இதில் வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணோம், லேப்டாப் இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் பாருங்கள், இதுலேயும் சாக்கெட் இருக்குது. இந்த சாக்கெட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாக்கெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி இந்த யூஎஸ்பி கேபிள் மூலமாக நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். டபுள் பவர் யூஎஸ்பி மூலமாக பண்ணிக்கலாம். இதுதான் external DVD drive, DVD writer. Okay, இப்போ உங்களுக்கு நான் கம்ப்யூட்டரில் ஒரு சில பார்ட்ஸ் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ கம்ப்யூட்டரில் உள்ள இன்டர்னல் பார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் CPU, central processing unit. இந்த சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்டு இப்படி அவுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இதுதான் நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய சிடி டிரைவு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாப்பி டிஸ்க் கனெக்ட் ஆகிருக்கு. இது ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் ஆகிருக்கு. இது வந்து ஹார்ட் டிஸ்க் பாருங்கள். இது hard disk, floppy disk drive, இது வந்து சிடி டிரைவ். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ரேம். இந்த இதுதான் ரேம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் RAM. Random access memory, random access memory RAM வந்து இதில் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த சாக்கெட்டில் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அதுக்குள்ள ரேமோட சாக்கெட்டு. இதில் நார்மலாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அமைக்கிட்டால் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். ஸோ இதில் வந்து ப்ராசஸர் இருக்குது. ப்ராசஸர் ஹீட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்கே ஃபேன் வச்சுருக்காங்க. ப்ராசஸருக்குள்ளே ஃபேன் இருக்குது. இப்போ இதில் பாருங்கள், எக்ஸ்டர்னலாக ரெண்டு ஃபேன்ஸ் இருக்கும். இதுதான் எஸ்எம்பிஎஸ், கம்ப்யூட்டருக்கு வந்து பவர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கே நார்மலாக இங்கே வந்து உங்கள் பவர் கேபிளை இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த பவர் கேபிள் மூலமாக இந்த எஸ்எம்பிஎஸ்க்குள்ள பவர் வந்து இது ஓவராலாக இந்த கம்ப்யூட்டருக்குள்ளே நம்ம இந்த இதான் அதோட மதர் போர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மதர் போர்டு வழியாக இங்கே பவர் எல்லாத்துக்கும் சப்ளை ஆகுது. இதெல்லாம் அதுக்குள்ளே பவர் போகக்கூடிய கேபிள்ஸ் எல்லாமே இதெல்லாம் பவர் கேபிள்ஸு. இது பார்த்திங்கன்னா இது வந்து சிடிக்கு போகிற பவர் கேபிள், மதர் போர்டுக்கு எல்லா இதுலேயும் பவர் கேபிள் அங்கேருந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் டோட்டலாக ஒரு கம்ப்யூட்டரில் நீங்கள், இது வந்து பழைய காலத்து கம்ப்யூட்டரு. இதில் எல்லா பகுதிகளும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இது கம்ப்யூட்டரோட மானிட்டரு. இது ஓல்டு மாடல் மானிட்டரு. இப்போ நிறைய எல்இடி டைப் மானிட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு இது சிஆர்டி மானிட்டர்னு சொல்லுவாங்க. இது பழைய காலத்து மானிட்டரு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாக்கெட் இருக்கும். இந்த சாக்கெட்டு இதை கொண்டு போய் இந்த சாக்கெட்டை வந்து நீங்கள் உங்களோட கம்ப்யூட்டரில் அதுக்குள்ள பகுதிகளில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நார்மலாக கனெக்டிங். இது ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த இது பாருங்கள். இது வந்து mouse connector, mouse PS2 mouse connector, இது கீபோர்டு கனெக்டர், இது வந்து பிரிண்டரு, யூஎஸ்பி எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா முந்தி வந்து இன்டர்நெட் வந்து லேனில் எடுத்து கேபிளில் பண்ணியிருப்பாங்க. அந்த கனெக்டர் தான் இந்த இது, LAN cable connector. Okay, thank you.